Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகளில் எந்த கட்சியில கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று காங்கிரஸில் மிகப்பெரிய ஒரு விவாதமே நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் அழகிரி என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் கட்சியில் இருக்க அழகிரி அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கலாம் அப்படிங்கிறார். திருநாவுக்கரசு இன்னும் போன்ற மீதமுள்ள அதிக அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்றாங்க, நாம திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்க வேண்டாம். அதற்கான காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கக்கூடிய ஒரு கிடுக்குப்பிடி என்னன்னா, நாங்கள் 5 சீட்டு தான் கொடுப்போம், பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி 5 சீட்டு தான் கொடுப்போம், அந்த 5 சீட்டுலையும் பழைய ஆட்களுக்கு சீட்டு இல்லை, இப்படி ஒரு நெருக்கடியும் திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்போ ஏற்கனவே மிசோரம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலுங்கானா, சத்தீஸ்கர் போன்ற 5 மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்தது. தெலுங்கானாவில் மட்டும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. மற்ற எல்லா மாநிலங்களிலுமே காங்கிரஸ் கட்சி பலத்த அடி வாங்கியதற்கான காரணமே சனாதனம் என்ற ஒரு பிரச்சனையே திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்தது தான். இதில் தான் அந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கியது. இன்னும் வட மாநிலங்களில் சனாதனம் பேசிய இந்த உதயநிதி பேசினது வட மாநிலங்களில் டெல்லியிலேருந்து இந்தியா முழுக்க பரவி இருக்கிறது. இவர் உதயநிதி ரொம்ப குயிக்காக விளம்பரம் ஆயிட்டார். உதயநிதி அரசியல்வாதி பொலிட்டிக்கல் லெவலில் பெரிய அளவுக்கு விளம்பரம் ஆயிட்டாரு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஒரு தீய செயலை எடுத்து கொடுத்தது யாரு? இந்த தாலியறுப்பு கூட்டம், நாத்திக கும்பல், கேடுகட்ட கும்பல். நான் சொல்லலை, அதாவது திராவிட கழகத்தால் தான் இந்த நாட்டிலே மிகப்பெரிய அளவுக்கு கழகம் பிறந்திருக்கிறது. கழகம்னா நல்ல கழகம் கிடையாது, சகுனியான கழகம். தமிழ்நாட்டில் தாலியறுப்பு போராட்டம் என்று நடத்துகிறார். அந்த தாலியறுப்பு போராட்டத்தில் திருமாவளவன் கலந்து கொள்கிறார், வைகோ கலந்து கொள்கிறார், இன்னும் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் கலந்து கொள்ளுகிறது. இதே போன்ற ஒரு விஷயம் கர்நாடகா மாநிலத்திலேயோ ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ இவர்கள் நடத்த முடியுமா? திக புதிய நீதி கட்சி மூலமாக உருவான கட்சி. அப்ப திராவிட கழகம் உருவாகிற பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து உருவாகிற பொழுது அந்த கட்சிக்கு தலைவராக ஒரு தமிழரை நியமிக்கலாம் என்கிற பொழுது அண்ணாதுரை ஒத்துக்கொள்ளவில்லை, நெடுஞ்செழியன் ஒத்துக்கொள்ளவில்லை. கவிஞர் கண்ணதாசன் சொல்லுகிறார் ஒரு தமிழரை நியமிக்க வேண்டும்னு. தமிழரை நம்ம நியமிச்சோம்னா தமிழர் ஆதிக்கம் செலுத்திடுவான், திராவிட கட்சியில தமிழன் ஒருபோதும் தலைவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அன்னைக்கே மெரினா பீச் கடற்கரையில் உட்காந்து பேசிட்டாங்க. ஒரு 5 பேர் கூடி தான் அந்த கட்சியே தொடங்கினாங்க. அதனால தான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆதிக்கமுள்ள, ஆளுமையுள்ள, ஒரு பெரும்பான்மை சாதியை சார்ந்த, முக்குலத்தோரை சார்ந்த, 10க்கும் மேற்பட்ட கிளைகள் கொண்ட சாதியை சார்ந்த அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட பொதுச் செயலாளராக வரக்கூடாது என்பது திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் கண்ணுங்கருத்துமாக இருக்கிறது. அதற்குண்டான காரணமாகத்தான் கொடநாடு வழக்கிலே மிகப்பெரிய அளவுக்கு தாமதத்தை ஏற்படுத்துகிறது திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி ஆளுமையற்ற நிலைமையிலே எடப்பாடி பழனிசாமி இருந்தால் நாம நாடாளுமன்ற தேர்தலில் சுலபமாக வெற்றி பெற்று விடலாம் என்பதுதான் அவர்களுடைய கணக்கு. காங்கிரஸ் கட்சியோட கணக்கு என்னன்னா, நாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்குள்ளே இருக்க வேண்டாம். வட மாநிலங்களில் ஏற்கனவே தோல்வி அடைந்ததற்குண்டான காரணம் இந்த தாலியறுப்பு கூட்டம், தீகா கூட்டம், வீரமணி கூட்டம், கேடுகட்ட கூட்டம், சனாதனம் என்ற ஒன்றை எழுதி கொடுத்தது உதயநிதி. உதயநிதிக்கு தனிப்பட்ட முறையில் சனாதனத்தை பற்றி எதுவும் தெரியாது. நமக்கே சனாதனத்தை பற்றி இவங்க சொல்ற பிறகு தானே தெரியுது சனாதனம்னா என்னன்னு. சனாதனம்னா என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராக ஆ. ராசாவை கொண்டு வர முடியுமா? அதுதான் சனாதனம். பெரம்பலூர் பொது தொகுதியில் ஆ. ராசாவை களத்தில் நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியுமா? முடியாது. அதுதான் சனாதனம். நிறுத்தணும்னா சனாதனத்தை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம், சனாதனத்தை ஒழிக்கணுங்கிறதுல ஏற்றுக்கிறோம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஆ. ராசாவுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்க முடியுமா திராவிட முன்னேற்ற கழகம்? சனாதனத்தை ஒழிப்போம் என்பதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். இப்படியான சமத்துவ நிலைப்பாடுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் எதையுமே கொண்டு வந்ததில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தனபால் இருக்காரே, அவருடைய வீட்டு விசேஷங்களுக்கு இப்போ அமைச்சர்கள் எல்லாம் போறாங்க, அந்த திருமணத்தில் சாப்பிடலை. அது அம்மையார் சசிகலா அவர்களுடைய செவிகளுக்கு இந்த செய்தி வந்தவுடனே உடனே அம்மையார் ஜெயலலிதாவிடம், அக்கா இது போல நடந்து போச்சு, நம்ம வந்து தனபாலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அம்மையார் சசிகலா வந்து ஜெயலலிதா அவர்களிடம் சொன்னபோது அவங்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுத்தாங்க. மற்ற அமைச்சர் பதவி கொடுத்தாலும் மேலும் அவமதிக்கிற வகையில் இந்த அமைச்சர்கள் செஞ்சதுனால நான் எந்திரிச்சு நிற்கிறேன். அதாவது சபாநாயகர் வரும்போது நானும் எந்திரிச்சு நிற்கிறேன், அப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அவங்களும் எந்திரிச்சு தான் நிற்கணும். ஆகையினால நான் சபாநாயகர் பதவி தரேன்னு சொல்லி ஆளுநர் இது தனபால் அவர்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுத்து அழகு பார்த்தாங்க. அது சனாதனத்தை ஒழிக்கக்கூடியது. சனாதனத்தை ஒழிப்பு ஒழிப்பு இல்லை என்பதெல்லாம் இங்கே வேறு விஷயம் இல்லை. உங்க கட்சியில முதல்ல நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? ஆ. ராசாவுக்கு பொதுச் செயலாளர் கொடுக்குறீங்களா? ஆ. ராசாவுக்கு பெரம்பலூர் தொகுதி கொடுக்குறீங்களா? ஆ. ராசாவுக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதி கொடுக்குறீங்களா? ஆ. ராசாவுக்கு கரூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறீங்களா? அப்படி எதுவுமே இல்லை என்கிற பொழுது சனாதனத்தை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை நான் சொல்லவில்லை, தமிழ்நாடு முழுக்க சொல்லுகிறார்கள். ஆக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என்று ஒதுக்கி ஒதுக்கி வைத்து அரசியல் செய்து இந்த சாதியினர் அடித்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் விரும்புகிறதா என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களே சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கிற நிலையில இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி நாம போனோம்னா இன்னும் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க கண்டிப்பாக பலத்த அடி விழும். ஏனென்று சொன்னால் இவர்கள் மீண்டும் பாஜகவுக்கு எதிர்ப்பாக பேசி ஏதேனும் வம்பு இழுத்துருவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்குள்ளே இருக்க வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை கலட்டிவிடும் என்று ஏற்கனவே எதிர்பார்த்தார்கள்.
அப்படி காங்கிரஸ் வந்து ஏன் இப்ப வெளியில வர முடியாம இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு ஏன் வெளியில வர முடியாம இருக்குங்கிறத பாரதிய ஜனதா கட்சி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது காங்கிரஸ் கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து பிரிக்கணும்னு பாஜக நினைத்தாலும் கூட அது நடக்காமல் போனதற்கான காரணம் என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டிலே இங்கு 40 தொகுதிகளிலே நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவதோ, 20 தொகுதியில் வெற்றி பெறுவதோ, 10 தொகுதியில் வெற்றி பெறுவதோ சாத்தியமில்லை. அதற்கான காரணம் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக வந்தால் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேறி ஒரு 10 சீட்டு கேட்டு பெற்று போட்டியிடும். நினைத்த தொகுதிகளை கேட்பார்கள், அவர்களும் கொடுப்பார்கள், அம்மையார் சசிகலா அவர்களும் கொடுப்பார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் 10 சீட்டு கொடுக்குமா? 5 சீட்டுக்கு மேலே கிடையாது. அதுவும் பழைய ஆட்கள் நிற்கக்கூடாது. இப்படி பல்வேறு நாங்கள் சனாதனத்தை பற்றி பேசுவோம், இந்துத்துவாவுக்கு எதிராக பேசுவோம். இந்துத்துவாவுக்கு எதிராக பேசுவதால் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையும் வரப்போவதில்லை. இங்க தமிழ்நாட்டு மக்கள் ஒருவர் ஒருவர் சந்திக்கிற போது வாடா மச்சான், வாடா மாப்பிள்ள, வாங்க தம்பி, போங்க தம்பின்னு தான் பேசுவாங்க. ஆனால் வட மாநிலங்களில் ஒரு இந்துவும் இன்னொரு இந்துவும் சந்திக்கிற போது ஹரே ராம், ராம் ராம், என்ன சிவராம், இப்படி இந்த ராம் ராம்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் ஒரு இஸ்லாமியர்கள் இருவர் சந்திக்கிற பொழுது அவர்கள் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க இல்லையா, அதே போல வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் சந்திக்கிற போது ஹரே ராம் ஹரே ராம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. அப்படியான ஒரு இந்து பற்றுக்கள் அதிக அளவுக்கு கிடைப்பதில்லை என்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த இந்து கோவில்களில் திராவிட கழகங்கள், திராவிட கட்சிகள் பெரிய அளவுக்கு கொள்ளையடித்துக் கொண்டு இருக்கிறது. அதனை இந்த பாஜக தட்டி கேட்கவில்லை என்பதுதான் இங்கே குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரகதம்பாள் கோவிலில் அந்த கோவிலில் ஒரு பெரிய குளம்னு ஒரு கோயில் இருக்கு. 80 லட்சம் ரூபாய்க்கு சுத்து கட்டடம் கட்டுறாங்க. வெறும் 10 லட்சம் ரூபாய்க்கு கூட அந்த வேலை நடக்குது. மீதி 70 லட்சம் ரூபாய் ஆட்டையை போட்டாங்க. அது அங்கே உள்ள கட்சி மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பங்கு போகுது. இதனை பாரதிய ஜனதா கட்சி அங்கே இருக்கக்கூடிய மாநில பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்னு பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள்லாம் யாரும் தட்டி கேட்கல. அப்போ பாரதிய ஜனதா கட்சி மீது எப்படி மக்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும், எப்படி பாரதிய ஜனதா கட்சி மக்கள் விரும்புவார்கள் என்றால் விரும்பவில்லை. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட 1600 வருடங்களுக்கு முன்பாக வீரசிங்கவர்மன் என்ற மன்னரால் குடைகளை குடைந்து மலைகளை செதுக்கி மிகப்பெரிய அளவுக்கு கண்ணிறைந்த பெருமாள் என்ற கோவிலை உருவாக்கி இருக்கிறார்கள், செதுக்கி உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கோவிலிலே ஒரு திருட்டு சம்பவம் நடக்கிறது. கதவை உடைத்து கொண்டு திருட போகிறார்கள் ஒரு 4 பேர். அந்த கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சின்னத்துறை அந்த கோயிலில் என்ன நடக்குது, ஏன் அந்த திருட்டு சம்பவம் நடந்துச்சுன்னு போய் அங்கே போய் ஆய்வு பண்ணியிருக்கணும். போகலை. கிறிஸ்டின் கோவிலுக்குன்னா அவர் போவார். அவர் எந்த கட்சியோட கூட்டணி? திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி. அப்போ அந்த மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் நடந்த திருட்டு சம்பவத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களோ, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏகளோ, சட்டத்துறை அமைச்சரோ அந்த கோவிலில் என்ன நடக்குது, ஏன் திருட்டு சம்பவம் நடந்துச்சுங்கிறத போய் பார்க்கல.
இந்த சம்பவத்தை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர், மாவட்ட செயலர், மாநில துணை பொதுச் செயலர் இவர்களெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும், போய் அந்த கோவிலில் என்ன நடக்குது, இப்படி ஒரு அழகான மிக குடைவரை கோவில் கொண்ட அந்த மலையடிப்பட்டி ரங்கநாதர் கோவிலில் இந்த அளவுக்கு திருட்டு சம்பவம் நடந்திருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மாவட்ட மாநில ஒன்றிய நிர்வாகிகள் போய் பார்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி அந்த கைதிகளுக்கு முறைப்படி தண்டனையை கொடுத்திருக்க வேண்டும். அப்படி பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை. அதனால் பாரதிய ஜனதா கட்சி மீது எந்த விதமான ஒரு நன்மதிப்பும் இல்லாமல் போய்விட்டது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில். இப்போ திருவரங்கம் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கோவில்களில் மிகப்பெரிய அளவுக்கு அந்த மாரிமுத்து என்பவர் இணை ஆணையர் மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறார். என்ன லட்டுல எல்லாத்துலையுமே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு, பட்டுப்புடவைகள் வந்து விற்பனை செய்யப்படுகிறது கொள்ளைப்புற வழியாக, அங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வணிக ரீதியாக பாதிப்பில் ஏற்படுகிறது. இதனை பாரதிய ஜனதா கட்சி இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அஞ்சானஞ்சன் போன்றவர்கள் கண்டுகொள்ளவில்லை. பெரிய அளவுக்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் ஈடுபடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இன்னொருவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்தான் annamalai. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சம்பந்தப்பட்ட ஊழல் முறைகேடுகளை annamalai ஏதாவது பேசுவார்? ஆனால் இந்த பேட்டியை வந்த பிறகாவது பேசுவாரானா பேச மாட்டார். நம்ம மதுரையில் ஒரு தேநீர் கடையில் உட்காந்து தேநீர் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ இரண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பாஜகவை சார்ந்த ஒருவர் தான் பேசுறாங்க. எப்பா உங்க annamalai தான் எங்க ஆள்கிட்ட மூர்த்திக்கிட்ட 50 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காரப்பா, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சம்பந்தமா annamalai பேச மாட்டாரப்பா அப்படிங்கிறாங்க. நமக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. என்னடா அது, annamalai தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை பெரிய அளவுக்கு சுட்டி காட்டி ஒவ்வொரு துறை ரீதியாக டேட்டா வாரியாக இந்த அளவுக்கு சொல்லி கொண்டு இருக்கிற வேளையில மூர்த்தி கிட்ட போய் 50 லட்சம் ரூபாய் 50 கோடி ரூபாய் annamalai மாநில தலைவர் வாங்கியிருக்காரு அப்படின்னா இது எப்படி அது சாத்தியமான வாங்கியிருப்பாருக்குப்பா. அதுக்கெல்லாம் வந்து ஏன் மூர்த்தி வணிக வரி மற்றும் பத்திரத்துறை சம்பந்தப்பட்ட ஊழல் முறைகேடுகளை ஏன் இதுவரை annamalai கையில் எடுத்து சொல்லவில்லை? அதற்கான காரணம் என்ன? 50 கோடி வாங்கினது உண்மையா பொய்யா? வாங்கியிருக்காருப்பா, எங்காலும் மூர்த்தி ரொம்ப டெக்னிக்கலாக நானுப்பா, அதெல்லாம் கொடுத்துருவாருப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது செவி வழி செய்தியை நம்ம ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் இந்த செய்தியை நம்ம செவிகளுக்கு வந்த செய்தியை நம்ம சொல்றோம். இதுக்கு ஆதாரங்கள்னா கிடையாது. ஏன்னா கை கிடுக்கில் கமிஷன் வாங்கிக்கிறது நம்ம போய் எப்படி ஆதாரம்னு சொல்ல முடியும்? ஆகையினால annamalai அவர்கள் குறிப்பிட்டு இப்ப திருச்சியில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரை பத்தி ஏதாவது சொல்லுவாரான்னு சொல்ல மாட்டார். அப்ப ஏதோ விஷயம் நடக்குது. annamalai ஒரு குறிப்பிட்ட அமைச்சர்கள் எல்லாம் விட்டு விட்டு ஏன்னா சும்மா போய் இளிச்சவாயனை போட்டு அடிக்கிறது மாதிரி பண்றாங்க. பொன்முடி வந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டாரு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு, 1 கோடி 36 லட்சம், 1 கோடி 75 லட்சம், இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. தண்டனை உறுதி செய்யப்பட்டு விட்டது, அவர் கார் கொடிகள் அகற்றப்பட்டு விட்டது, அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்பட போகிறது, சட்டமன்ற உறுப்பினர் பதவி இல்லாமல் போகிறது, அதெல்லாம் உண்மை, மாற்று கருத்தில்லை. ஆனால் பிற அமைச்சர்களை நீங்கள் இந்த கையில் எடுக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்த ஊழல் முறைகேடு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி செந்தில் பாலாஜி மேல அப்போ போட்ட கேஸுக்கு அவர் திமுகவுக்கு வந்ததுனால அவர் மேல வந்து வழக்கு.
அதிமுக இருக்கும் போதே ஏன் அதை செய்யலை, அதை ஏன் பேசலை? அப்போ பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு கோயம்புத்தூர்ல பாஜகவை வளர்க்க வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜியை தூக்கி வச்சு இந்த மாதிரி பண்றீங்க. ஏன் பிற அமைச்சர்கள் வந்து ஊழல் முறைகேடு செய்யலையா? நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அந்த துறையில ஊழல் நடக்கலையா? அன்பழகன் மேயர் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்யலையா? 1,36,00,000 சொத்து அதிகமாக வச்சிருக்காருங்கிறீங்க பொன்முடி. ஆனால் இங்கே அன்பழகன் எந்த அளவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய், கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் வரலையும் அவர் சம்பாதிச்சிருக்காருன்னு சொல்றாங்களே. அப்புறம் 1000 கோடி ரூபாய் annamalai கண்களுக்கு தெரியவில்லையா? இந்த திருச்சி மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜசேகருக்கு அது தெரியலையா? அஞ்சானஞ்சன் அவர்களுக்கு தெரியவில்லையா? சமயபுரம் கோயிலில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குதுன்னு? புதுக்கோட்டை பிரகதம்பாள் கோயிலில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது? காராம்பசு மாடுகள் விற்க கொள்ளைப்புற வழியாக கள்ளத்தனமாக விற்கப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய தங்க ஆபரணங்கள், வைர ஆபரணங்கள்லாம் உண்மைதான் பொய், உண்மையாக உள்ளதா பொய்த்தன்மையாக இருக்கிறதா, அது முறைப்படி தணிக்கை செய்யப்பட்டதா என்று தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதுக்கு நான் தான் கேட்டிருந்தேன். ஏன்னா எனக்கு முறையான பதில் வரல. அப்ப எல்லா விதத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடன்பட்டு போகவில்லை என்றாலும் சில முக்கிய துறை அமைச்சர்களிடத்துல கையூட்டு வாங்கிக் கொள்கிறதா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுகிறது. நான் சொல்வேன் இல்லை, மூர்த்தி கிட்ட வணிக வரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர்கிட்ட annamalai 50 கோடி வாங்குறாருன்னு இந்து அறநிலைத்துறையை சார்ந்து ஊழல் முறைகேடு நடப்பதை annamalai கேட்கவில்லை என்பதை பார்க்கும்போது சேகர் பாபு யாரையும் கவனிக்கிறாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. இப்படி இருக்கிற நிலைமையில இந்துக்கள் பாரதிய ஜனதா கட்சியை விரும்பவில்லை. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பாஜக என்ன செய்யணும்னா, என்ன மக்கள், இந்து மக்கள் பாதிக்கப்படுவதெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். இப்ப இந்து மக்கள் கிறிஸ்டினா மாறுறாங்கன்னா அவங்களுக்கு சலுகை கொடுக்குறாங்க, பணத்தை கொடுத்து இழுக்கிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சொல்லுகிறது. பணத்தை கொடுத்து நீங்க மறுபடியும் அவங்கள இழுங்க. ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட பணம் இல்லையா? அதானி அம்பானிக்கிட்டே கொண்டு போய் சேர்க்குறீங்களே. இந்து மக்கள் எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாம வேதனையில இருக்கான், எத்தனை பெண்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாம இருக்காங்க. இந்து மக்களுக்கு இந்து குடும்பங்கள் சார்ந்த ஒரு 100 பேர்த்துக்கு திருமணம் பண்ணி வைங்க. annamalai அவர்களே, நீங்கள் மூர்த்தி கிட்ட 50 கோடி ரூபாய் வாங்குறீங்க, துரைமுருகன்கிட்ட பணம் வாங்குறீங்க, மற்ற அமைச்சர்கள்ட்ட பணம் வாங்குறீங்கன்னு பரவலான ஒரு கருத்து பல உலாவி வருகிறது. செவி வழி செய்தியாக அங்கங்கு பேசப்படுகிற செய்தியை தான் நம்ம சொல்றோம். annamalai மிகச்சிறந்த அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் வளரலாம், மாற்று கருத்தில்லை. ஆனால் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் இடத்துல இந்த அளவுக்கு நீங்க கரிசனம் செலுத்துவது, அந்த துறையில எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது? ஏன் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுல சார்பாதி அலுவலகத்தில் 8 மணிக்கு மேல வேலை செய்ய வேண்டிய, ஏன் நைட்டு 12 மணி வரலையும் வேலை செய்யறாங்களே, 10 மணி வரலையும் வேலை செய்யறாங்களே, 8 மணி வரலையும் வேலை செய்யறாங்களே, 6 மணிக்கு அலுவலக வேலையை மூடி விட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே? எதற்கு அவ்வளவு கடினப்பட்டு அந்த வேலையை பார்க்குறாங்க? அப்போ சார்பதிவாளராக இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர்ல கோகிலா வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் பார்க்குறாங்க. குளத்தூர்ல மகேஷ் வருமானம் பார்க்குறாரு, கருணாநிதி வருமானம் பார்க்குறாரு. அப்போ ஒவ்வொரு வணிகத்துறையிலும் இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் இந்த அளவுக்கு வருமானம் பார்த்து மக்களுடைய வரி பணத்தை விரயமாக்கி கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசில் இருக்கக்கூடிய சார் பதிவாளர் முதல் கொண்டு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையிலிருந்து இன்னும் பல்வேறு செய்திகள் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையினுடைய அமைச்சர் பற்றிய தகவல் நமக்கு மதுரை பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து செய்திகளையும் வெளியிட்டோம்னா கண்டிப்பாக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான் அடுத்து வந்து சிறை செல்லக்கூடிய நிலைமை வரும். இந்த நிலைமையில தான் நம்ம வந்து மதுரை தேநீர் கடையில் 2 பேர் பேசிக்கிறாங்க, 50 கோடி ரூபா annamalai வாங்குறாருன்னு சொல்றாங்க. இது வந்து நான் திட்டமிட்டெல்லாம் சொல்லலைங்க. annamalai மீது நமக்கு மதிப்பு மரியாதை உண்டு. அவர்கிட்டையும் நம்ம வந்து பேசியிருக்கோம், வாட்ஸ்அப் கால்லையும் பேசியிருக்கோம். பாஜகவில் சிறப்பாக செயல்பட்டுருக்காரு, சிறப்பாக செயல்படுறீங்கன்னு நம்ம வாழ்த்திருக்கோம். இன்னும் மாநில நிர்வாகிகிட்டையும் ராமசீனிவாசன் எனக்கு நெருங்கின பழக்கமானவர், அவரும் என்கிட்ட பல தகவல்களை பகிர்ந்திருக்கிறார், மாற்று கருத்தில்லை. இப்படி இருக்கிற நிலைமையில நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியை பிக்கணும்னு நீங்க நினைக்கிற கனவு பலிக்காது. அப்படி நடக்கணும்னா அம்மையார் சசிகலா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அமரும் பட்சத்தில் காங்கிரஸ் கட்சி தன்னாலே கலண்டு வந்துடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அந்த பதவியில் அமர்கிற பொழுது 10 சீட்டு என்ன 12 சீட்டு கூட தாராளமாக கொடுப்பாங்க. கண்டிப்பாக 10க்கு 10ஐயும் வெற்றி பெற வைப்பார்கள். அந்த திறமை அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கிற நிலைமையில திராவிட முன்னேற்ற கழகம் மிகச் சரியான அரசியலை செய்ய வேண்டும். சனாதனம் பற்றியோ இந்துக்களுக்கு எதிர்ப்பாக பேசக்கூடாது. முக்கியமாக திக இந்த தாலியறுப்பு கூட்டம் போராட்டம் நடத்தினார்களே, திராவிட கழகம் வீரமணி போன்ற கேடுகட்டவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்யாமல் நடுநிலையான அரசியலை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் மதம், முஸ்லீம் கிறிஸ்டின் என்று 3 மதங்களுக்கு சமமான ஒரு அரசியல் கட்சியை நடத்தினார்களே. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வாரு, ரம்ஜான் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்வாரு, கிறிஸ்டியன் விழாக்களுக்கு வாழ்த்து சொல்வார். 3 மதங்களுக்கும் சமமாக வாழ்த்து சொல்லக்கூட ஒரு நல்ல தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். அப்படி ஒரு தலைவரை இனி தமிழ்நாட்டிலே எங்கும் பார்க்க முடியாது. அப்படி நடுநிலையான ஒரு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாமல் செய்யாமல் தவறி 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 வந்ததனால் இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கழட்டி விடுங்கள் என்று தலைமை உத்தரவிடுகிற நிலைமையிலே, மறைமுக உத்தரவிடுகிற நிலைமையிலே ragulganthiயே திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம காங்கிரஸ் கட்சியில நம்மளுடைய இந்தியா கூட்டணியிலே இல்லாமல் இருந்தால் நமக்கு என்ன நஷ்டமாக போகிறது? அம்மையார் சசிகலா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அமர்கிற பட்சத்தில் அந்த கட்சியோட நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கும் பேச்சுவார்த்தை அடுபடுகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வெயிட்டே தவிர காங்கிரஸுக்கு ஒருபோதும் வெயிட்டு கிடையாது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் திகாவால உருவாகி, திராவிட கழகத்தால் உருவாகி, இன்றைக்கு அதே திராவிட கழகத்தாலே மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு இந்தியா கூட்டணியில திமுக வேண்டாம் என்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான உயர்திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திக கூட்டம், இந்த தாலியறுப்பு கூட்டம், இந்த வீரமணி கூட்டம், என்ன இந்த கூட்டத்தினுடைய பேச்சை நீங்கள் தொடர்ந்து கேட்டால் அவர்களுடைய வழியிலே கடவுள் இல்லை, சாமி இல்லை என்று சொல்லுகிற, எத்தனை பெண்களோடு வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற அநாகரிகமான நிலைமையில இருக்கக்கூடிய கேவலமான ஒரு செக்ஸியலுக்காண்டி பாலியல் ரீதிக்காண்டி தாய்கிட்டையும் போகலாம் மகள்கிட்டையும் போகலாம்னு சொன்ன கேடுகட்ட வீரமணி போன்றவர்களோட பேச்சை கேட்டுக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்யுமானால் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வீழ்ச்சி தான் வரும். தீக்காவால் உருவான திராவிட முன்னேற்ற கழகம் தீக்காவாலே காலியாகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுமா? இதனை தடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் நடுநிலை அரசியலை செய்ய முன் வருவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.